ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நான் நேற்று காலையில் எடுத்த வீடியோ. பழம் பழுத்துருச்சான்னு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா பழுத்திருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. அடுத்து நான் சாயங்காலம் ஒரு தடவை போய் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். கையோடு அப்படியே பழம் வந்துருச்சு. பழம் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சின்னதாக தான் பழம் வந்தது, ஆனால் சூப்பராக இருந்தது. இது நம்மளோட அரசாணிக்காய் செடி. இந்த கொடி வந்து நாங்கள் ஏற்கனவே பெருசாக காய் ஒன்று ஒரு காயோடு காய்ச்சிட்டு அப்படியே காய்க்கலன்னு சொல்லிட்டு அறுத்து விட்ருந்தது. சூப்பராக அப்படியே படர்ந்து வந்தது. ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் எடுத்து நாலு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய் இதை விடவே இன்னும் நல்லா பெருசாகவே வந்திருக்கு. இப்போ இன்னும் நாளாகும் இது வந்து நம்ம எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா காய் இது இன்னும் நல்லா பழுக்கணும். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ அதெல்லாம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறதா இருக்குது. இன்னும் உள்ளுக்குள்ளெல்லாம் நிறைய அவ்வளோ செடி வளர்ந்து கிடக்கு. இது பாருங்க சேனைக்கிழங்கு. இந்த சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இங்கே தப்பி முளைச்சிருந்த ஒரு செடி. இது இப்போ மழை பெஞ்சு இந்த பனி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக தழைஞ்சு நல்லா அது செடியை பார்த்தாலே நல்லா கரு கரு கருன்னு இருக்குது. நம்மளோட கொத்தமல்லி ஏற்கனவே அன்றைக்கி எடுத்த கொத்தமல்லியே இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்குது. அது போக இன்னும் கொஞ்சம் நம்ம இப்போ இருக்கிறத அப்படியே எடுத்துட்டோம்னா இந்த இடத்தையே அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் பாப்பா உங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளறதுக்கு கொத்தமல்லி ரைஸ் தான் வந்து சரி கிளறலாம், இதனால இருக்கிறத அப்படியே எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். கொத்தமல்லி பாருங்கள், எடுக்க எடுக்க அவ்வளோ ஒரு வாசம். நம்ம மண்ணில் பாத்தி கட்டி போடுறத விடவே இது பாருங்கள் சும்மா அப்படியே தப்பி முளைச்சது எவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்துருச்சுன்ட்டு. இதை நம்ம பெருசாக க்ளீனிங்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அது பாருங்கள், நல்லா தண்ணியில் அலாசிட்டு அந்த வேரோடு இருக்கிற இதை மட்டும் கட் பண்ணிட்டோம்னா போதும். ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுக்கிறதுனால ஒன்றும் பெருசாக உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது. இந்த முன்னாடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் பீன்ஸ் விதை, அப்புறம் கொத்தவரங்காய் விதை கொஞ்சம் போட்டு விட்ருந்தேன். பாருங்கள், சின்னதாக இருக்கிறது இதெல்லாம் கொத்தவரங்காய், பெருசாக இருக்கிறதெல்லாம் பீன்ஸு நல்லா முளைச்சிருக்கு. அந்த சைடு இருக்கிற இந்த பிரண்டை செடியெல்லாம் இந்த பக்கம் அப்படியே வந்துருந்தது. பாருங்கள், பிரண்டையெல்லாம் இப்போ அடிக்கு ஒருக்கா எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். களை பாருங்க, இதுவும் இந்த சேனைக்கிழங்குக்கு அடியில் இருக்கிற களை தான். இந்த களைப்பிள்ளையெல்லாம் அப்பப்போ நம்ம எடுத்துடணும்.
அது எதுவும் இந்த மழை பெஞ்சு மண் ஈரமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கிறதுனால அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். விட்டுட்டோம்னா ஃபுல்லாக காடாட்டம் ஆகி போயிடும். இது எல்லாமே நம்ம தோட்டத்து மண்ணை தான் கொண்டு வந்து நம்ம வீடு கட்டுறப்ப பின்னாடி போட்டது. அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக களைச்செடி பயங்கரமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பன்னீர் ரோஸ் பாருங்கள். இந்த பன்னீர் ரோஸ் வந்து நான் தென்னங்குழிக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன். தென்னங்குழியில் வைக்கிறதுனால ஒரு பிரச்சனை என்னென்னா, இதில் தண்ணி வந்து நம்ம அடிக்கடி விட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா மோட்ரு போட்டு விட்டோம்னா அதுக்கும் சேர பாஞ்சிரும். அதுக்காகவே தான் கொண்டு வந்து இந்த இடத்துல நான் வச்சேன். பாருங்கள், ஒயிட் ரோஸ், இது வந்து சாண்டில் ரோஸ். சாண்டிலும் ஒரு ரெண்டு ரோஸ் வந்து பூத்துருந்தது. நிறைய மொட்டுமே வந்திருக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் பாருங்கள்.